சந்தியா ஜானகி சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. மாயா வந்து ரகுராம் ரூம்லேருந்து மாதம் வந்துகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து ஜானகி வந்து சரி எல்லாரும் வந்து கிளம்பலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபோட்டோ எடுத்ததெல்லாம் போதும், நிச்சயம் ரகுராம்லாம் வரமாட்டாங்கங்கிற மாதிரி மனசில் நினச்சிக்கிட்டே பேசும்போது, என்னது இன்னும் ஒரு க்யூட்டான அழகான கப்பல் வந்து ஃபோட்டோ எடுக்கவே இல்லை. அப்படி இருக்கும்போது எப்படி பெரியம்மா இவங்களை அனுப்பலான் இருக்கீங்க, ரகுராம் வரதான் போகிறாங்க, அவரை பற்றி எனக்கு தெரியாதா, அவருக்கு ஒரு விஷயம் வந்து பிடிக்கலன்னு சொன்னால் நிச்சயம் கடைசி வரைக்கும் பிடிக்கலன்னு தான் எனக்கு தெரியும், சின்ன குழந்தைய வந்து ஏமாத்துற மாதிரிலாம் என்னெல்லாம் ஏமாத்தாத மாயாங்கிற மாதிரி நம்ம ஜானகி அம்மா வந்து பேசிகிட்டு இருக்காங்க. உங்களுக்கு ஃபோட்டோ எடுக்கணும்னு ஆசை இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எனக்கு ஆசை இருக்கே இல்லை, அதெல்லாம் என்னோட தனிப்பட்ட விருப்பம், அதெல்லாம் பேசி என் மனசை கலைக்க பார்க்காத, நிச்சயம் ரகுராம் வரதான் போகிறாரு, உங்கள் மேலே வச்சிருக்கிற அன்பு பாசம்லாம் வந்து அவருக்கு புரியாதான் என்னங்கிற மாதிரி மாயா வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அவரெல்லாம் வரமாட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது, என்ன பெட், நிச்சயம் ரகுராம் வரதான் போகிறாங்க, உங்கள் பாசத்தை புரிஞ்சுக்க தான் போகிறாங்க, வேணா பாருங்களேன், உங்கள் பக்கத்தில் உட்காராத வரைக்கும் அவர் வேணால் கோவமாக இருக்கலாம், ஆனால் உங்கள் பக்கத்தில் உட்கார்ந்ததுக்கப்புறம் எப்படி அவர் விதவிதமாக போஸ்ட் கொடுக்க போகிறாருன்னு மட்டும் பொறுத்திருந்து பாருங்கங்கிற மாதிரி சொல்லும்போது நிச்சயம் வரமாட்டார் மாயா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க வீட்டில் இருக்கிற எல்லாரும். அப்பன்னு பார்த்து சூப்பராக ஜிகு ஜிகுன்னு சட்டையும் பட்டு வேட்டியும் கட்டிட்டு மாசாக வராங்க நம்ம ரகுராம். பார்த்தோன்னு வந்து எல்லாரும் மூக்கு மேலே வரல வைக்க ஆரம்பிச்சிடுறாங்க. நம்ம ரகுராமா இதெல்லாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப ரகுராம் வந்து ஜானகி பக்கத்தில் தயங்கி தயங்கி வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நிற்கிற மாதிரி எப்படி நிற்பாங்களோ அதே மாதிரி நின்றுட்டு இருக்காங்க. யாராவது ரெண்டு பேர் வந்து கூப்பிட்டு போனால் நல்லா இருக்குங்கிற மாதிரி ரகுராமும் ஜானகி வந்து யோசிக்கிறப்ப அந்த தயக்கமே வேணாம், நானே வரேன்னு சொல்லிட்டு மாயா சென்டரில் வச்சுக்கிட்டு லெஃப்ட்டில் ஒரு கையும் ரைட்டில் ஒரு கையை பிடிச்சி அப்படியே கூட்டிகிட்டு வந்து அந்த சோஃபாவில் வந்து உட்கார வைக்கிறாங்க. உட்காரத்துக்கு முன்னாடி மாசா வந்து நின்றுக்கிட்டே வந்து ரெண்டு ஃபோட்டோ வந்து எடுக்கிறாங்க. வீட்டில் இருக்கிறெல்லாம் சொல்கிறாங்க, உட்காந்து எடுத்திங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கணும்னு ஷோல்டரில் கை போட்டு விதவிதமாக போஸ் கொடுத்து அப்படியே வந்து ரகுராம் ஜானகி பார்த்து சிரிக்கிறதா இருக்கட்டும், ஜானகி வந்து ரகுராம் பார்த்து சிரிக்கிறதா இருக்கட்டும், எல்லாரும் சந்தோஷமாக விதவிதமாக ஃபோட்டோ எடுத்து முடிச்சிடுறாங்க. எக்ஸ்ட்ரானரியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். மகாலிங்கம் வந்து ஃபோனை வந்து அட்டன் பண்ணுறாங்க. யாருன்னு பார்த்தா புவனேஸ்வரி தான் கூப்பிட்டுருக்காங்க. நீங்கள் அவசியம் எங்கள் வீட்டுக்கு வாங்கலை அப்படின்னு சொல்லும்போது வீட்டுக்கு வந்து கொடுக்கணும்னு வராங்க. இந்த அம்மா எதுக்கு இந்த நைட்டு 10 மணிக்கு கூட பார்க்காம கூப்பிட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது, என்ன ஆச்சு திடீர்னு வந்திருக்கீங்களே, உங்கள் பொண்ணுக்கு நீங்கள் என்ன சீர் வந்து செய்ய போகிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நம்ம புவனேஸ்வரி வந்து மகாலிங்கத்துக்கிட்ட, நீங்கள் அதை தெரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ண போகிறீங்க, நான் என்னமோ பண்ணுறேன், நீங்கள் என்னமோ பண்ணுங்கள், நான் அப்படி சொல்லலை, ரகுராம நீங்களும் நானும் பந்து போல் உதைக்கணுமா வேணாமா? ஆமாம் உதைக்கணும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா பஞ்சாயத்தை கூட்டி எல்லாருக்கும் மத்தியில் நீங்கள் என்ன சீர் வைக்க போகிறீங்கிற விஷயத்தை வந்து சொன்னீங்கன்னா உங்களுக்கும் கௌரவமாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் எப்படி சொன்னீங்களோ அதே மாதிரி தான் ரகுராம் வந்து எங்ககிட்ட வந்து சொல்லணும். இது மாதிரி மாறி மாறி வந்து அவரை அசிங்கப்படுத்துவோம். சரியா, சூப்பர், ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய். நான் என்னோடய சீரை வந்து பஞ்சாயத்தில் சொல்லிடுறேன், அதே மாதிரி உங்களுக்கும் வந்து கண்டிப்பாக சொல்லுவாங்க. ரகுராம் கிட்ட நான்லாம் இதெல்லாம் கேட்க முடியாதுல்ல, அதனால தான் மனசில் இருக்கிற பகையை கொஞ்சம் கொஞ்சமாக இந்த சந்தர்ப்பத்தை வச்சு பயன்படுத்தி ரகுராமை வந்து அசிங்கப்படுத்தணும், இதுக்காக தான் நான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு புவனேஸ்வரியும் அவங்க அண்ணனும் கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப, சரிங்க நான் பார்த்துக்கிறேன், நாளைக்கே வந்து சூப்பராக இது எல்லாத்துக்காக வேலையை வந்து ஆரம்பிச்சிடுறேங்கிற மாதிரி மகாலிங்கம் வந்து சொல்லிவிட்டு அங்கேருந்து கடந்து போகிறாங்க. அவங்க ஒய்ஃப் வந்து கேட்குறாங்க, என்னங்க அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து சிங்சாங் பண்ணுற மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லும்போது, ஆமாண்டி இப்போதைக்கு அப்படி தான் தெரியும், நான் எதுக்கு தெரியுமா முதல்ல வந்து வேணான்னு சொன்னேன், அதுக்கப்புறம் வேணும்னு சொன்னேன். இவங்க எந்த அளவுக்கு போகிறாங்கன்னு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இவங்க ஒரு கட்டத்துக்கு மேலே போனதுக்கப்புறம் நம்ம இவங்களை கழட்டி விட்டுறலாம், அதுக்கப்புறம் புவனேஸ்வரியும் நம்ம பந்து போல் உதைக்கலாம், அதுக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கேங்கிற மாதிரி மகாலிங்கம் வந்து சூப்பராக யோசிச்சுட்டு அங்கேருந்து கடந்து போகிறாங்க. அடுத்த நாள் காலையில் பொழுது வந்து விடியுது. ஆல்பெல்லாம் வந்துருச்சு போல இருக்குது. நான் எங்கே இருக்கேன் நான் எங்கே இருக்கேன்னு மணி வந்து கேட்குறாங்க. அப்படியே பார்க்குறாங்க. இருக்கிற ஜோடியிலேயே வந்து நான் தான் கண்ணாடி போட்டுட்டு மாதம் வந்து ஃபோட்டோலாம் கொடுத்துருக்கேன். என்ன மாயா சொல்கிற? ஆமாம்மா இருக்கலே காமெடியான ஜோடினா அது நீங்கள் ரெண்டு பேரும் தாங்கிற மாதிரி எல்லோரும் சந்தோஷமாக வந்து சிரிச்சிட்டு இருக்காங்க. எங்களோட ஃபோட்டோ எங்கங்கிற மாதிரி சிவராமன் பார்வதி அவங்களும் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அதே மாதிரி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ரகுராம் வந்து வந்துடுறாங்க. ஃபேமிலி ஃபோட்டோ வந்து ரகுராம் கிட்டே காட்டுறாங்க. வாவ், இவ்வளோ சூப்பராக அற்புதமான விஷயம்லாம் இருக்குங்கிற விஷயத்தையே வந்து மாயா தான் நமக்கு கற்றுக் கொடுக்குற மாதிரி இருக்குது. சூப்பர் மாயா அப்படின்னு சொல்லி மனதளவில் வந்து சந்தோஷப்படுறாங்க நம்ம ரகுராம். அந்த இடத்துல ஒவ்வொரு வாட்டியும் மாயா பண்ணுறதெல்லாம் தப்புன்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் இத்தனை நாளாக நம்ம இருந்தது தான் தப்புன்னு மாயா வந்து புரிய வச்சுட்டாங்கிற மாதிரி சூப்பராக அந்த இடத்துல பேசுகிற மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க நம்ம மகாலிங்கம். என்னடா அது, நம்ம அதுக்கேற்ற மாதிரி சதி திட்டத்தை போட்டுடலாம்னு சொல்லிட்டு அவர் வீட்டில் உட்காந்து பிளான் பண்ணுறாங்க. சாருமதிக்கும் சீனுக்கும் என்னென்ன வந்து சீரெல்லாம் செய்ய போகிறோங்கிற விஷயத்தை வந்து ரெடி பண்ணி வீட்டில் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. அந்த இடத்துல எங்கள் ஃபோட்டோ எங்கங்கிற மாதிரி கேட்குறாங்க. யார் ஃபோட்டோ பெரியப்பா, நீங்கள் யார் ஃபோட்டோ கேட்குறீங்கன்னு எனக்கு தெரியவே இல்லையேங்கிற மாதிரி மாயாவும் ஒரு பக்கம் கலாய்க்கிறாங்க. அதாம்மா எங்கள் ரெண்டு பேரோட ஃபோட்டோ. ஓ, கப்புள் ஃபோட்டோ கேட்குறீங்களா, இந்தாங்கன்னு சொன்னோன்னே பாருங்களேன் பெரியப்பா ஃபேஸில் வந்து அவ்வளோ வெக்கத்தை தெரியுது அப்படின்னு சொல்லி அன்பா பாசமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அதே மாதிரி பார்க்குறாங்க ஜானகி ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்னு சொல்லி அந்த இடத்துல பேசும்போது ஃபேமிலி ஃபோட்டோவை ஹால்லேயே மாட்டிடலான்னு சொல்லி அந்த இடத்துல லெஃப்ட்டு ரைட்டுன்னு காமெடி பண்ணி அப்படியே வந்து மாட்டி வச்சிடுறாங்க. ஒரு பக்கம் ஜானகிட்ட வந்து சந்தோஷமாக ஆனந்தமாக வந்து பேசுகிறாங்க நம்ம ரகுராம். ஜானகி, இத்தனை நாளாக நான் தப்பு பண்ணிட்டேன், என்னங்க சொல்கிறீங்க? நம்ம இது மாதிரி விதவிதமாக ஃபோட்டோலாம் எடுத்துருக்கணும், ஃபோட்டோ எடுத்திருந்தா எவ்வளோ சூப்பராக இருந்திருக்கும். நம்ம இது மாதிரி ஹாப்பியான மூமெண்ட் எல்லாத்தையும் வந்து மிஸ் பண்ணிட்டோம். ஆனால் இனிமேட்டு அப்படியெல்லாம் மிஸ் பண்ண வாய்ப்பே இல்லை. இனிமேட்டு அடிக்கடி இது மாதிரி நிகழ்வு நம்ம வீட்டில் ஃபோட்டோ ஷூட் நடந்தே தீரும் அப்படின்னு நம்ம ரகுராம் வந்து சொல்கிறாங்க. ஜானகி வந்து ஆச்சரியப்படுறாங்க. நம்ம கிட்ட தான் ஆல்ரெடி கல்யாண ஃபோட்டோலாம் இருக்கே. ஆமாம் இருக்குது, அது பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ கொடுப்போம்ல, நீ யாருன்னு தெரியாமல் நான் யாருன்னு தெரியாமல் கேஷுவலாக இருந்த ஃபோட்டோ. ஆனால் அந்த ஃபோட்டோவில் இல்லாத ஒரு விஷயம் இந்த ஃபோட்டோவில் இருக்க. நம்ம ரெண்டு பேரும் வந்து சந்தோஷப்பட்டுட்டு ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு பார்த்து சந்தோஷப்படுறோம்ல, இது எல்லாமே இந்த ஃபோட்டோவில் வந்து தெரியுதுமா அப்படின்னு சொல்லி ஹாப்பியாக இருக்கிறப்ப ஜானகி, இன்னும் எத்தனை வகை ஃபோட்டோ எடுத்தாலும் ஒரு விஷயம் மட்டும் மாறவே மாறாது. என்னங்க சொல்கிறீங்க, எந்த விஷயம் மாறாது, எனக்கு ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நீ அழகாக இருக்கல்ல, அந்த ஃபோட்டோ என்றைக்குமே மாற போகிறதில்ல. இன்னும் 10 வருஷம் கழித்து வந்து எடுத்தாலும் நீ என்றைக்குமே அழகாக இருப்ப, அது மட்டும் மாறவே மாறாது ஜானகிங்கிற மாதிரி கியூட்டாக அழகாக வந்து ரகுராம் வந்து பேசுகிறாங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். மணி வந்து தீவிரமாக வந்து யோசிக்கிறாங்க, இந்த கல்யாணத்தை எப்படி நிப்பாட்ட போகிறோம்னு தெரிலங்கிற மாதிரி யோசிக்கும் போது பத்மாவும் பார்வதியும் இப்படி தான் ஐஸ் வச்சு ஐஸ் வச்சு மாயா வந்து இந்த வீட்டோட நம்பிக்கையை வந்து சம்பாரிச்சிக்கிட்டே இருக்கா, அண்ணன் மனசுல இவ்வளோ பெரிய இடம் பிடிப்பான்னு நினச்சி கூட பார்க்கலங்கிற மாதிரி சொல்லும்போது மகாலிங்கம் வந்து பார்வதிக்கும் பத்மாவுக்கும் கால் பண்ணுறாங்க. இது மாதிரி பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் சீரெல்லாம் ஏகப்பட்டது ரெடி பண்ணி வச்சுட்டேன், நீங்கள் ஒரு வாட்டி பார்த்துட்டு போனீங்கன்னா கரெக்டாக இருக்கும்னு சொன்னோன்னே ரகுராம் கிட்ட பெர்மிஷன் வாங்கிட்டு அங்கேருந்து வெளியில் வராங்க பத்மாவும் பார்வதியும். ஏ எனக்கு ஒரு மாதிரியா இருக்குது, தண்ணி சுடு தண்ணி வச்சு கொடு, நான் குடிக்கணும் அப்படின்னு சொல்லும்போது, ஏங்க வீட்டுக்குள்ளே யாருப்பா இல்லை, நீ தானே என்னோட பொண்டாட்டி, வந்து வச்சு கொடு, நாங்கள் வெளியில் வந்து போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம பத்மா எங்கடி போகிற, பொண்ணுக்கு மாப்பிள்ளைக்கும் சீர் வந்து வச்சுருக்காங்க, அதை பார்க்கணுன்னு சொல்லிட்டு தான் போகிறோம் அப்படின்னு சொன்னோன்னே, அச்சச்சோ இந்த வீட்டில் இருக்கும்போதே வந்து சாருமதி சீனோட கல்யாணத்தை நிப்பாட்ட முடியல, அந்த வீட்டுக்கு போனால் இவங்க என்ன பண்ணுவாங்க? உடனே வந்து கேட்குறாங்க, நீ எதுக்கு போகிற, சம்மந்தம் பண்ணிட்டோம், இருந்தாலும் கையெல்லாம் நினைக்கக்கூடாது, ரெகுராம்கிட்ட கேட்டியா, மச்சானுக்கு தெரிஞ்சால் எவ்வளோ தெரியுமா கோவப்படுவார், ஆல்ரெடி அண்ணங்கிட்ட கேட்டு பெர்மிஷன்லாம் வாங்கியாச்சு, இனிமேல் பிரச்சனையெல்லாம் இல்லை, நீங்கள் சும்மானு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க அந்த இடத்துல நம்ம பத்மா. என்னடா அது எப்படி வந்து பந்து போட்டாலும் இவன் மாட்டுங்க தடுத்துக்கிட்டே இருக்காளே, என்ன செய்யலாங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப இந்த கல்யாணத்தை நிப்பாட்டணும்னா நம்ம இங்கே ஆட்டம் ஆடுறதை விட அந்த வீட்டில் நம்மளோட பலம் இன்னும் அதிகமாகிடும், மாப்பிள்ளை வீட்டுக்காரங்கிற பவுசு இருக்கும்ல, அதனால் அங்கே போய் இந்த கல்யாணத்துக்கு நிப்பாட்டுறதுக்கு எல்லா ஏற்பாடும் இப்போலேருந்து செய்வோங்கிற மாதிரி தான் மணி வந்து யோசிக்கிறாங்க. அவங்க முன்னாடி போய் நிற்கிறாங்க நம்ம மணி. பத்மா பார்வதி ரெண்டு பேரும் அங்கே தானே போகிறீங்க? ஆமாண்ணே அங்கே தான் போகிறோன்னு சொல்லி சிவராமனோட மனைவி பார்வதி வந்து பேசும்போது, நானும் உங்கள் கூட வரோம், நானும் சீரெல்லாம் பார்க்கணும் இல்லை, இவ்வளோ நேரம் வந்து பேசுனீங்க, நீ தானம்மா சொன்ன ரகுராம் கிட்ட பெர்மிஷன் வாங்கலைன்னு, ஆனால் இப்போ தான் நீ வாங்கிட்டேன்னு சொல்லிட்டல, அதனால தான் நானும் வரேங்கிற மாதிரி மணி வந்து தந்திரமான முறையில் பேசி இந்த கல்யாணத்தை எப்படி நிப்பாட்ட போகிறாங்கன்னு தெரில, வெயிட் பண்ணி பார்ப்போம்.